பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 32, இறை வார்த்தை 17. என் தலைவராகிய ஆண்டவரே, உம் மிகுந்த ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே. உமக்கு கடினமானது எதுவும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது திருமுகத்தை நாடி உமது அருள் ஆசீர்வாதத்தோடும் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடும் செபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகின்றது. எங்களுடைய உள்ளத்திலே ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. எங்களுடைய உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒரு விடுதலை வருவதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனைத்து காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக இந்த உலகத்தில் வாழ்வது உமது கிருபையே. ஏனென்றால் தகப்பனே, எங்களுடைய தாய் தகப்பன் வழியாக விசுவாசத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு விசுவாசத்தை கொடுத்து எங்களுடைய உள்ளத்திலே நல்ல ஒரு சுவைமிக்க ஒரு உணவாக, எங்களுக்கு தேனாக, ஆண்டவரே நாங்கள் அருந்தக்கூடிய ஒரு பாலாக இறை வார்த்தையை நீர் கொடுத்திருக்கின்றீர். எனவே அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அன்பு உள்ளங்களை கொடுத்திருக்கின்றீர், தாய்மார்களை தந்தைமார்களை கொடுத்திருக்கின்றீர். உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ அநேக குடும்பங்களையும் உறவுகளையும் கொடுத்திருக்கின்றீர். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க உற்ற நண்பர்களை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தை பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை சூழ்நிலையை எங்களுக்கு சாதகமாக நீர் மாற்றி கொடுத்திருக்கின்றீர். இயற்கை வளங்களை கொடுத்திருக்கின்றீர், கடலை கொடுத்திருக்கின்றீர், மலைகளையும் குன்றுகளையும் நீர் உருவாக்கி தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உமது மகத்துவம் மேலானது, உமது வல்லமை மேலானது, உமது கிருபை மேலானது என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தகப்பனாக இருக்கின்றீர், தாயாக இருக்கின்றீர். தாய்க்கும் தகப்பனுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வார்கள் என்பதை உணர்கின்றோம். அதே போல் நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. உயர்ந்த மிகுந்த ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே.
உமக்கு கடினமானது எதுவும் இல்லை என்பதை உணர்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நினைக்கின்றோம், ஐயோ என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லையே, என்னால் ஒரு இன்டர்வியூவில் பாஸ் ஆக முடியவில்லையே, என்னால் இந்த பாடத்தை படிக்க முடியவில்லையே, என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லையே, என்னுடைய குடும்பம் ஏலத்தில் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்றது, ஏழ்மையில் இருக்கின்றது, என்னால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லையே, ஏன் எனக்கு இவ்வளவு கடினம், என்னுடைய வாழ்க்கை ஏன் ஒரு நரகமாக இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் சோகம் நிரம்பி கிடக்கிறது என்று சொல்லி அனு தினமும் உம்மை தேடி வந்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. உமக்கு கடினமான காரியம் ஒன்றும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமையாலும் ஓங்கிய புயத்தாலும் என் ஆண்டவர் தாமே பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷராபா துரலாமா. வல்லமையாய் நீர் நிரப்புவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டு இருப்பதற்காக நன்றி. அதிகாலையிலே ஆண்டவரே அநேக பிள்ளைகளுக்கு கனவுகளையும் காட்சிகளையும் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. யோவான் நற்செய்தி 15:5 வாசிக்கின்றோமே, என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்று. ஆம் தகப்பனே, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர், எங்கள் சாயலாக இருந்து செயலாற்றுகின்றீர், எங்களை கைவிடாதபடி ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு மீட்பு வேறு யார் தகப்பனே தர முடியும்? எங்களுக்கு விடுதலை யார் தகப்பனே தர முடியும்? எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் யார் தகப்பனே கொடுக்க முடியும்? ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய பாவங்கள் உமக்கு முன்பாக தடையாக இருக்கின்றது. பாவம் செய்து செய்து எங்களுடைய உள்ளம் கடினப்பட்டு இருக்கின்றது. எங்களுடைய இதயம் ஒரு கல்லை போல் இருக்கின்றது. இந்த நாளிலே தகப்பனே, கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உமது ஆற்றலும் வல்லமையும் கடந்து வருவதாக. என் ஆண்டவருடைய கரம் எங்களோடு கூட இருந்து இந்த நாளிலே சாத்தான் எங்களுக்குள் விதைத்திருக்கக்கூடிய தீமையின் காரியங்களையும் சாத்தானுடைய வல்லமைகளையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே எடுத்து மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, நீர் எங்களோடு கூட இரும் அப்பா. ஆண்டவரே, இதுவரை நாங்கள் அழுது புலம்பிக் கொண்டு இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. தொடக்க நூல் 18:13 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரால் ஆகாதது எதுவும் கிடையாது என்று. ஆம் தகப்பனே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த நாளிலே உமது பரிசுத்த ரத்தம் யார் யாரெல்லாம் பாவி என்று உணர்ந்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஐயோ, நான் கொடுமை செய்திருக்கின்றேன், கர்ப்பத்தில் குழந்தைகளை அழித்திருக்கின்றேன், அதற்கு துணை சென்றிருக்கின்றேன், கொலை செய்திருக்கின்றேன், மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றேன், மற்றவருடைய பெயரை அவமானப்படுத்தி இருக்கின்றேன், மற்றவர்களை பற்றி புரணி பேசி இருக்கின்றேன், மற்றவர்களுடைய வேலையை பறித்து இருக்கின்றேன், மற்றவருடைய தொழிலை நாசப்படுத்தி இருக்கின்றேன், மற்றவர்களுக்கு எதிராக செய்வனை செய்து இருக்கின்றேன் என்று சொல்லி மனம் வருந்தி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ, அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களோ, மனம் கசந்து இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, அவருடைய ஜெபத்தை கேட்பீராக. ஆண்டவரே, அவர்களை விட்டு பிரிந்து விடாதபடி அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. லூக்கா நற்செய்தி 1:37 சொன்னதுபடி கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். மனிதனால் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபத்தை கேட்பீராக. அவருடைய ஜெபம் உமது திரு சமூகத்திலே வானதூதர்கள் கொண்டு வந்து சேர்ப்பார்களாக. ஒரு மனிதனுடைய ஜெபம் என் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது உண்மையிலே அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே வேதம் வாசித்து ஜெபமாலை சொல்லி என் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகள் உருவாகிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பேருக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்கின்றது சுவாமி, அந்த கேன்சரை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரலில் கேன்சர் இருப்பதை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னியில் கேன்சர் இருப்பதை ஒப்புக் கொடுக்கின்றேன். தொண்டை சம்பந்தமான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ரத்தம் சம்பந்தமான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டும் ஆண்டவரே உடல் உறுப்புகளை இழந்தும் தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொட்டு இந்த நாளிலே அற்புத சுகத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இரக்கத்தின் தாயே, வியாகுல அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் அனைவரும் பாவிகள் என்பதை உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.